அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ். இப்போ அரசு அலுவலகத்திலிருந்து ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்தில் அனுப்பக்கூடிய அதிகாரியுடைய அலுவலகத்தினுடைய பெயர் இருக்குது, பெறுநர் பெயர் இருக்குது. அதுக்கடுத்து கடித எண் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த கடித எண் ஆரம்பிக்கக்குள்ள நாக்கா, மூமு, ஆர்ஓசி இந்த மாதிரி ஒரு சுருக்கமான ஒரு பெயரில் ஆரம்பிக்கும். இதில் என்ன ரகசியம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்றும் பெருசாக இல்லை. நாக்கா, ஆர்ஓசி அப்படின்னா நடைமுறை கடிதம். ஆறுற வரைக்கும் அது மேலே ஒரு இறுதி முடிவு எடுக்கிற வரைக்கும் நாக்கான்னு சொல்லி அந்த கடித கடித எண் குறிப்பிட்டு இருப்பாங்க. இறுதி முடிவு எடுக்கப்பட்ட பிறகு அந்த கடிதத்தின் எண் மாறும். அதில் அந்த கடிதம் வந்து எத்தனை வருடங்களுக்கு பாதுகாப்பாக வச்சிருக்கணுமோ அந்த அலுவலகத்தில் அந்த கடிதம் எவ்வளவு நாளுக்கு அந்த கடிதம் தொடர்பான கோப்பு பாதுகாப்பாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய பெயர் மாறும். எப்படி மாறும்னா, ஒரு வருஷம் மட்டும் அந்த கடிதம் பாதுகாப்பாக இருக்கும், அந்த கோப்பு பாதுகாப்பாக இருக்குன்னா ஓமு அப்படின்னு சொல்லி கடித எண்ணில் குறிப்பிடுவாங்க. இரண்டு ஆண்டுகள் அந்த கடிதம் அந்த கோப்பு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய கோப்பாக இருந்தால் ஈமு என்று குறிப்பிடுவார்கள். மூன்றாண்டு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய கடிதங்கள் மூமு, மூன்றாண்டு முக்கியத்துவ கடிதம், ஓராண்டு முக்கியத்துவ கடிதம், இரண்டாண்டு முக்கியத்துவ கடிதம் சொல்லி சொல்லுவாங்க. ஐந்து ஆண்டுகள் அந்த கோப்பு பாதுகாப்பாக ரெக்கார்ட் ரூம்ல இருக்கணும் அப்படின்னா ஐமு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பத்தாண்டு முக்கியத்துவ கடிதம் இருக்கின்றது, அது பாமு, பத்தாண்டு முக்கியத்துவ கடிதம் அப்படின்னு சொல்லி கடித எண் குறிப்பிடுவாங்க. நிரந்தர முக்கியத்துவம் எப்பயுமே அளிக்கக்கூடாது, நிரந்தரமா அந்த அரசு அலுவலகத்துல கோப்பு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அந்த கடிதம் நீமு, நிரந்தர முக்கியத்துவ கடிதம் சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த கடிதங்கள் எல்லாமே அந்த கடித எண் குறிப்பிட்ட காலத்திலிருந்து அழிச்சிருவாங்க. அதனால நாம அந்த கடிதம் தொடர்பான தகவல் கேட்கணும் அப்படின்னா அந்த காலக்கெடுவுக்கு முன்னாடியே கேட்கணும். ஓராண்டு முக்கியத்துவ கடிதம், அந்த கடிதம் முடிவு செய்யப்பட்ட கோப்பு இறுதி முடிவுப்பட்ட செய்ய செய்யப்பட்ட ஒரு வருஷத்துக்கு முடிஞ்ச உடனே அந்த கோப்பு இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களையும் அழிச்சிருவாங்க. அதற்கு பிறகு அதை நாம எங்கேயும் வாங்க முடியாது. அதனால தகவல் கேட்கறவங்க அது தொடர்பானவர்கள் அந்த ஓராண்டு முடியுங்காட்டி நகல் வாங்கிக்கணும். தகவல் சட்டத்தில் போட்டு அல்லது மற்ற சட்டங்களில் நகல் மனு போட்டு நகல் வாங்கி வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா அந்த கோப்பு அழிக்கப்பட்டுரும். அதனால அந்த ரகசிய அந்த கடித எண்ணுக்கு முன்னாடி கூடிய ரகசியங்களை புரிஞ்சுக்கிட்டு அந்த காலக்கெடுவுக்கு முன்னாடி நாம் அதனுடைய நகல் வாங்கிக்கணும். நன்றி, வணக்கம்.